Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஜோலார்பேட்டை அருகே மாட்டுத் தீவனத்தில் விஷம் கலந்த மர்ம நபர், ஐந்து மாடுகள் உயிரிழப்பு, கதறி அழுத மாட்டின் உரிமையாளர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அண்ணாண்டப்பட்டி அண்ணாவட்டம் பகுதியைச் சார்ந்த ராஜேந்திரன், வயது அறுபத்தி ஐந்து. இவர் லோன் எடுத்து மூன்று லட்சம் மதிப்பிலான ஐந்து மாடுகளை வளர்த்து வந்தார். இந்த நிலையில் வழக்கம் போல் நேற்று இரவு வீட்டின் பின்புறம் உள்ள நிலத்தில் மாட்டுக்கான தீவனம் நொய்யை வேக வைத்து மாட்டிற்கு வைத்துவிட்டு வீட்டிற்கு தூங்கச் சென்றுள்ளார். இதனையடுத்து மர்ம நபர் அந்த நொய்யில் விஷத்தை கலந்து வைத்துள்ளார். இதனை அந்த ஐந்து மாடுகளும் சாப்பிட்டே உள்ளது. பின்னர் காலையில் எழுந்து பார்த்தபோது அவருடைய ஐந்து மாடுகளும் கீழே விழுந்து கிடந்தன. இதனை பார்த்து அதிர்ந்து போன ராஜேந்திரன் உடனடியாக கால்நடை மருத்துவருக்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் விரைந்து வந்து பரிசோதித்த மருத்துவர்கள் மாடு ஏற்கனவே இறந்து விட்டதாக தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஐந்து மாடுகளை நம்பிதான் குடும்பத்தினர் பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இனிமேல் வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்ய போகிறேன் என மாட்டின் உரிமையாளர் கதறி அழுத சம்பவம் அனைவரையும் கண்கலங்க வைத்தது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் வெங்கட்.
எதை பேசிக்கிறீங்கன்னு கொம்பு பேக்கார
இதுக்கு முன்னாடி எப்போ ஏற்கனவே ஆயிருந்தா பரவாயில்ல, திடீர்னு ஏற்பட்டது தெரியுமா?
அண்ணா நீ பேசி வாரி போடலாம் தெரியலையா?
இதுக்கு முன்னாடி எப்போ ஆயிருந்தா அந்த பெண்ணே பார்க்கலாம்.
பேக்கார கருத்து போய்க்கிறான்.
நானும் அங்கே இருக்கிறோம்பா. ஐடி ஐடி கூட தெரியுமா? ஐடி கிட்ட
வெளியே வந்தானே பார்க்க கூடாது பாவி. அது எவ்வளவு விஷம் அந்த குண்டா அப்படி இருக்கிறாங்க.
இவன் சுந்தரா உங்க தம்பியா இது? நல்லா மூஞ்ச பார்த்தா தனியா தெரியுது.
மாட்டுக்கடை ஆயிரத்தி என்ன அமுத கடை எதிர்க்கு
நல்லா இருக்கிறியாடாப்பா? மாட்டு கடுத்தோடையே காலி ஆயிடுச்சேப்பா. மாட்டு கடுத்தோடையே காலி ஆயிடுச்சே. எங்க அக்கா சரிப்பா.
கம்முன்னு இருக்கு. காலையில் மணி ஆறு மணிக்கு ஒரு ஜாதியை கொண்டு கட்டி திருப்பி காமிச்சிட்டு திரும்ப இன்னொரு ஜாதியை கொண்டு போய் காமிச்சிட்டு அந்த ஊசி போடுறதுக்கெல்லாம் காமிச்சு பாரு, அது வந்துருச்சு. இது ரெண்டாவது கொண்டு போய் காமிச்சு அது காமிச்சிட்டு போகிற வழிக்கெல்லாம் இது வந்துருச்சு. இந்த இந்த மாட்டுக்கட்டை குண்டா இந்த குண்டா வச்சது குண்டா வச்சது நக்கிற வழிக்கெல்லாம் அது வந்துருச்சு.
இல்லை, யாரும் பார்க்கலையா?
யாரு
யாரு எங்க
மாடு போச்சுங்க.
அதுதான் யாருமே இல்லையா கொல்லில. அவதான் அந்த மாடு குளுத்தி போட்டு இப்படி எட்டு வந்து கட்டுறா.
அது பின்னால வீட்டு பின்னால் தானே அது.
குளிச்சு போட்டு ஒன்னோட கொண்டு கட்டலான்னு போய்க்கிறா.
அவ அந்த பால் ஜீவனத்தால தான் அவங்க பொழைச்சிவே. இப்ப அந்த அஞ்சு மாடு இறந்துடுச்சு. அவங்க எப்படி பொழைக்கிறது சொல்லு?
இது சின்ன கண்ணு விட்டு விற்கலான்னு மீத்தி வச்சுக்கிறா. ரெண்டு கண்ணு வச்சுல அது விற்கலான்னு மீத்தி வச்சுக்கிறா.
மொத்தம் எத்தனை மாடு?
அஞ்சு மாடு அஞ்சு செத்தது அஞ்சு மாடு.
மொத்தம் அஞ்சு மாடு ஐயா, அஞ்சு மாடு இறந்தது.
அந்த பாலை அந்த பாலை வித்து தான் அவங்க பொழப்பே ஓடுச்சு. அவங்க அந்த அவங்கள அந்த இதை பாலால தான் அவங்க வயிறே போச்சு, குடும்பமே போச்சு. இப்ப அந்த மாடே
அதை நம்பி தான் பொழைச்சிருந்தாங்க அவங்களே.
அவங்களோட வாழ்வாதாரமே போயிடுச்சு.
இறந்துடுச்சு சாமி. எப்படி நாங்கெல்லாம் பொழைக்கிறது சொல்லு?
அவங்களோட வாழ்வாதாரமே போயிடுச்சு. இந்த பாலை நம்பி, இந்த மாட்டை நம்பி இருந்தாங்க.
அதை நம்பி தான் அந்த கிளவி கால் ஒடிஞ்சுக்கிறா, அவளே அவர் தான் பார்த்துக்கிறாரு பாவம்.
ஆ எங்க பா எங்க அத்தை வர காலை உடஞ்சி ஒரு இடம் ஒரு இடத்துல உக்காந்துக்கிறா. அந்த பையன் வர ஸ்கூல் படிச்சுன்னு அவன் காலேஜ் ஃபீஸ் கட்டணும், நாங்க சாப்பிடணும்.
ஆ ஆமாம் ஆமாம், ராஜேந்திரன் யாரு?
எப்பா இந்த ரெண்டு கண்ணுக்குட்டியும் பால் குடிக்கிற கண்ணுக்குட்டி அஞ்சு மாடும் விஷம் வச்சு கொண்டுட்டாங்களேப்பா. நாங்க எப்படிப்பா பொழைக்கிறது? அதால தான்ப்பா நாங்க வாழ்க்கையே நாங்க தொலைச்சிருந்தோம். அஞ்சு மாடும் செத்துருச்சேப்பா, கடுத்த வரைய காலி ஆயிடுச்சுப்பா. அதனால தான் நாங்க பொழைச்சிருந்தோம் சாமி. நாங்க இதுக்கு மேல எங்க அக்கா எப்படி பொழைக்குவா? இந்த மாதிரி எங்களை பண்ணிட்டாங்களே சாமி. வேற எந்த கை தொழிலும் தெரியாது எங்களுக்கு. சின்னத்துல இருந்து பால் தொழில் தான் எங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேப்பா, பண்ணிட்டாங்க.